என் கையில பணம் இல்லை. கல்யாணம் ஆகிறதுக்கு எவ்வளவு கொடுக்கலாம்?
கல்யாணம் ஆகிறதுக்கு
நான் பிள்ளைங்க கொடுப்போம்ல, ஏ நாளைக்கு உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறேன்டி, உனக்கு சினிமா கூட்டு போறேன்டி. நம்மளால பணம் இல்லைன்னா பிரகடனம் தலை எப்படியாவது அதை செய்தே.
All the members, all the people. மனசார மேடைக்கு அழைக்கின்றேன். And அடுத்ததாக திருமதி பிரருமா தனியார் அவர்களையும் மிக மகிழ்ச்சியுடன் மனசார மேடைக்கு அழைக்கின்றேன். Yes, இங்க இருக்கக்கூடிய ஆறு பெண்களுக்கும் ஆறு பிளஸ் ஆறு. Yes, மீண்டும் ஒரு முறை சேர்ந்து ஒரு பலத்த ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். இப்பொழுது நம்முடைய Jose Charles Martin அண்ணன், நம்முடைய actor Balaji தருணம் தான் இது. Yes, thank you so much. And அடுத்ததாக
அணி துணைத் தலைவராக பதவியேற்றிருக்கிறார். அடுத்ததாக திரு.
படுத்தக்கூடிய தருணம் தான் இது. நம்ம எல்லாருக்கும் இந்த மக்கள் கூட கொஞ்சம் ஓவர் அட்டாச் தான், அதனாலதான் அதிகமா திருமலை நளினி பார்த்தசாரதி மேம் மிக மகிழ்ச்சியுடன் மனசார மேடைக்கு அழைக்கின்றேன். பெண்களின் உரிமை, முன்னேற்றம் மற்றும் சமூகத்தில்
பாதுகாப்பான விடுதி சான்றிதழ். அரசு மற்றும் தனியார் மகளிர் விடுதிகளில் இருபத்தி நான்கு மணி நேரம்.
சூழ்நிலை புதுச்சேரிக்கும் கொண்டு வரப்படும்.
எஸ், நம்முடைய அண்ணன் சொன்ன மாதிரி சொல்லல்ல செயல் அப்படின்னு.
திரு சிவசங்கரன் எம்எல்ஏ அவர்களுக்கும், திரு பிரபாகரன் அவர்களுக்கும், திரு முருகானந்தம் அவர்களுக்கும், என் நண்பர் தாடி பாலாஜி அவர்களுக்கும், திரு ரீகன் அவர்களுக்கும், திரு விஜயராஜ் அவர்களுக்கும், திரு ரவி அவர்களுக்கும், திரு அப்துல் பாஷிர் அவர்களுக்கும், என் எல்லா மன்றம் தலைவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னா நம்ம இந்த பூமிக்கு உயிர் கொடுத்தது ஒரு பெண், ஒரு தாய் மூலியமாக தான் நம்ம இந்த பூமியில் பிறக்கிறோம். அந்த தாய்க்கு ஒரு நன்றி. அதுக்கப்புறம் நம்ம வளர்ந்து நம்ம கல்யாணம் பண்ணி நமக்குன்னு ஒரு மனைவி வரும்போது அவங்களோட அன்பும் ஆதரவும் நம்ம நான் அரசியலுக்கு வரணும்னா நம்ம வீட்டோட சம்மந்தம் இல்லாமலாம் அவ்வளோ ஈஸியாக வந்துட முடியாது. எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு. நம்ம வாழ்க்கையில வந்து என்னதான் கத்துக்கிட்டாலும் நீங்க எங்களை ஆட்சியில அமர்த்தினால் அமர்த்துவீங்க, அந்த நம்பிக்கை இருக்கு. நூறு கோடி புதுச்சேரிக்காக ஒதுக்கி அந்த மக்களோட வாழ்வாதாரத்தை
Anthem.
அம்மா அம்மா பொறுமையா பொறுமை. ப்ளீஸ் ஆண்கள் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. ப்ளீஸ் எல்லாரும் சீட்ல உட்காருங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருக்கிறவங்க.